போலி ஒரிஜினல் இதெல்லாம் வந்து நீதிமன்றத்தில் தான் முடிவாகும். அப்போ நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க வேண்டியவங்க எதுக்காக காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுத்தாங்க, அதை ஏன் ப்ரெஸ் மீட் வைக்கிறாங்கன்னுலாம் இருக்குது.
ஹைதராபாத்லயும் medical college and dental college போட்டுட்டு இன்டர்நேஷனல் லெவல்ல குளோபல் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் போயிட்டு இருக்கு.
பெண்களுக்கான சொத்தில் பங்குக்கு தர மறுக்கிறார்ன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் ஐசரி கணேஷ் மீது. அப்போ அவங்க மூத்த சகோதரியும் வந்து புகார் தந்திருப்பாங்கல்ல. அப்போ இந்த ஒரு வந்து ஐசரி வேலனுடைய இந்த இளைய மகளுக்கு வந்து அங்கே வேற ஏதோ குடும்ப சிக்கல் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழில் நீக்கப்பட்டதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் எனக்கு தெரிய வந்து சொன்னால், இதுக்கு இடையில இவங்களுக்குள்ளே என்ன நடந்தது? கிட்டத்தட்ட எத்தனை வருஷம்? அதில் ஒரு மூணு வருஷம், இதில் ஒரு நாலு வருஷம் சார்.
எட்டு வருஷம்.
ஆ எட்டு வருஷமாக வந்து என்ன ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்னா நீங்கள் சொல்லலாம் எனக்கு தெரியலங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எட்டு வருஷமாக இவங்களுக்கு எந்த ஒரு மீட்டிங் நடக்கவே இல்லையா அந்த ட்ரஸ்ட்டு அந்த போர்டில்? ஐசரி கணேஷ் வந்து இவ்வளோ பெரிய ஒரு மல்டி மில்லியனரானது வந்து பல கோடிகளுக்கு வந்து அதிபதியானதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அரசியல்வாதிகள் மற்றும் வந்து நடிகர்கள் அப்படி இப்படி இருக்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த வந்து ஒரு கருப்பு பணம்லாம் வந்து அவர்கிட்ட வந்து கொடுத்து அவர் வந்து அதை வந்து பெரிய வேற இல்லை, இப்போ வந்து ஒரு பெரிய வந்து ஒரு ஒரு மோசடி நடந்துடுச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் சொல்லலாம். இது குடும்பத்துக்குள்ளே நடக்கிற ஒரு ட்ரஸ்ட்டில் நடக்கிற ஒரு விவகாரம். அதை வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து மீடியாக்கள் மூலமாக வந்து பேச முடியும்.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பிரபல யூடியூபரான திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். வணக்கம். நலமாக இருக்கேன் சார்.
ஓகே, ஐசரி கணேஷ் இன்னைக்கு தமிழ் சினிமாவில் அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு ஃபேமஸான ப்ரொடியூசர் அப்படின்னா அவரை தான் சொல்லலாம். ஏன்னா எல்லா பெரிய ஹீரோஸனுடைய டேட்டுமே நடி இப்போ நடிச்சிருக்காரு, சில படங்கள் நடிச்சிருக்காரு, டூ பாயிண்ட் ஓ மாதிரியான சில படங்களும் நடிச்சிருக்காரு.
நீங்கள் நடிகர்னு சொல்லுவீங்களோன்னு நினச்சிட்டேன் நான். ஆ நடிச்சிருக்காரு. ஆமாம் நடிச்சிருக்காரு நடிச்சிருக்காரு. இல்லை இல்லை இருந்தாலும் நீங்கள் நீங்கள் Correct okay.
ஒரு பிஸியான ப்ரொடியூசர். இன்னைக்கு ஐசரி கணேசனுடைய சகோதரி அவர் மேலே வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா, ஐசரி கணேசனுடைய தந்தையார் ஐசரி வேலன் எண்பத்தி ஏழில் இறந்ததன் பிறகு தொண்ணூற்றி ரெண்டில் ஒரு அறக்கட்டளை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அறக்கட்டளையில் லைஃப் டைம் மெம்பர் அப்படிங்கிற இடத்துல ஐசரி கணேஷும் அவருடைய தங்கை இரண்டு பேரும் வந்து இருந்திருக்காங்க. கடந்த நான்கு ஆண்டுகளாக அவரோட பெயரை நீக்கிட்டு அதில் வரக்கூடிய லாபகரமான விஷயங்கள் அனைத்தையும் ஐசரி கணேஷ் தான் அனுபவிச்சுட்டு வர்றாங்க. நான் லைஃப் டைம் மெம்பர், என்னை எப்படி நீக்கலாம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டில் ஐசரி கணேசனுடைய தங்கை காவல் நிலையத்தில் அவர் மேலே வந்து ஒரு புகார் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஐசரி வேலன் எம்ஜிஆர் அவர்களுடைய காலகட்டத்தில் அதிமுக கேபினெட்டில் எம்எல்ஏவா அமைச்சராக இருந்திருக்காங்க. அதே நேரத்தில் தமிழ் சினிமாவுடைய அன்னைக்கு ஒரு சின்ன ஒரு காமெடி அப்படின்னு கூட சொல்லலாம் எம்ஜிஆர் படங்களில். ஸோ இந்த ஒரு கேஸை எப்படி பார்க்கறது? பின்னணியில் பணம் மட்டும்தான் காரணமாக இருக்கா?
இல்லை, முதல்ல நான் என்ன சொல்கிறேன், இது இப்போ அவங்க சொல்கிற ஸ்டேட்மெண்ட்லேயே வந்து இன்னும் கிளாரிட்டி இல்லை. ஃபஸ்ட்டு என்னென்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்கள் அப்பாவுக்கு ஒரு வீடு இருந்ததுன்றாங்க, அந்த வீட்டை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் கொஞ்சம் பணம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அவங்க சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டே எம்ஜிஆர் கொஞ்சம் பணம் கொடுத்தாரு, அப்பாவுக்கு ஒரு வீடு இருந்தது, அந்த வீடை இந்த வீடை வந்து அவர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக வச்சு தான் அவர் வந்து இத்தனை கோடிகளுக்கு அதிபதி ஆகிட்டாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஓ எம்ஜிஆர் அவங்களே சொல்கிறாங்க, எம்ஜிஆர் கொஞ்சம் பணம் கொடுத்தாரு, எவ்வளோன்னுலாம் சொல்லவே இல்லை, கொஞ்சம் பணம் கொடுத்தாரு. அந்த வீடு வந்து அப்பா கொடுத்த வீடு, இதை வச்சு தான் வந்து இந்த அறக்கட்டளை வந்து தொடங்கப்பட்டு இன்றைக்கி இவ்வளோ அவருக்கு தெரியும் இன்றைக்கி எவ்வளோ வசதி இருக்குதுன்னு சொல்லிட்டு அவர் சொன்னால் தான் தெரியும், யார் ஐசரி கணேஷ் சொன்னால் தான் தெரியும். அப்படி இருக்கும்போது அப்போ இவ்வளோ பெரிய வந்து ஒரு கல்வி சொன்ன கல்வி தந்தையாயிட்டார். அதுக்கப்புறம் அவங்க சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா வந்து பெரிய ப்ரொடியூசராக இருக்கிறாரு. அவங்க சொன்ன மாதிரி வந்து Aeroplane லாம் இருக்குதுன்னு சொன்னது அவங்க சொன்ன பிறகு தான் தெரியும். அப்படி இருக்கும்போது இவ்வளோ பெரிய வந்து ஒரு ஒரு கோட்டீஸ்வரன் ஆகிட்டார்னா அப்போ எம்ஜிஆர் கொடுத்த அந்த பணத்தை வச்சு இல்லை அவர் வந்து அந்த அவங்க அப்பா கொடுத்த அந்த வீட்டை முதலீடாக வச்சு மட்டும்தான் பண்ணியிருப்பார் சொல்ல முடியுமா? இன்வெஸ்ட்மெண்ட் அது மட்டுமே இருக்காதுல்ல. அப்போது இவ்வளோ பணம் அவர் பெரிய அளவில் சேர்த்துருக்காருன்னா அது வந்து அறக்கட்டளை விவகாரம் பொறுத்த வரைக்கும் அது சட்டப்பூர்வமாக தீர்க்க வேண்டிய விஷயம். இது காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுத்தாங்கன்னா அவங்க எப்படி தீர்ப்பாங்கன்னு எனக்கு தெரியல. பதிவு சட்டம் வந்து இருக்குது. ஒரு அறக்கட்டளை வந்து சட்டப்படி பதிவு செய்யப்பட்டிருந்ததுன்னா அதில் இவங்க வந்து நீக்கிறாங்கன்னு சொன்னால் என்ன விதிகளை காட்டி நீக்கிறாங்கன்றதெல்லாம் சட்டம் சார்ந்த விஷயம். இது முழுக்க முழுக்க எனக்கு கேட்டால் சிவில் மேட்டராக கூட இருக்கும். இதில் வந்து காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுத்தா காவல்துறை இதில் என்ன செய்வாங்கன்றது தெரில. நீங்கள் சொல்லலாம் வந்து இதை வந்து ஒரு விளம்பரத்துக்காக வேணால் கொடுத்தாங்களான்ற மாதிரி கூட எனக்கு இருக்குது.
இல்லை, அவங்க தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அறக்கட்டையில் லைஃப் டைம் மெம்பரில் என்னோட பேர் இல்லை. இப்போ அறக்கட்டை அறக்கட்டையில் இருக்கக்கூடிய லாபகரமான விஷயத்த அண்ணன் ஐசரி கணேஷ் அனுபவிக்கிறார்.
சார் சார் ஒரு பாருங்க, ட்ரஸ்ட் ஆக்டில் அதுவும் வந்து அவர் லா படித்தவர் யார், ஐசரி கணேஷ். நான் அவர் சப்போர்ட்டாக பேசவே இல்லை. நீங்கள் அறக்கட்டளை வந்து ஒருத்தரை வந்து உறுப்பினராக ஒருத்தர் இருக்கிறவரை நீக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், சட்டம் வந்து விதிகளுக்கு உட்பட்டு தான் செய்ய முடியும். பைலா என்னன்றது பார்க்கணும். அந்த பைலாவில் வந்து இவங்க என்ன வயலேஷன் பண்ணாங்கன்றதை வச்சு தான் நீக்க முடியுமே தவிர, ஒரு சட்டம் படித்த ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க சொல்கிறாங்க இல்லையா, சில வந்து போலியான டாக்குமெண்ட்லாம் போட்டு பண்ணிட்டாருன்னு சொல்கிறாங்கல்ல, இது போலி ஒரிஜினல் இதெல்லாம் வந்து நீதிமன்றத்தில் தான் முடிவாகும். அப்போ நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க வேண்டியவங்க எதுக்காக காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுத்தாங்க, அதை ஏன் ப்ரெஸ் மீட் வைக்கிறாங்கன்னுலாம் இருக்குது, ஒரு தகவல் இருக்குது. பட் என்ன என்னுடைய பார்வையில் நான் சொல்கிறேன், இது முழுக்க முழுக்க ஒரு குடும்ப விவகாரம் தான். ஐசரி வேலன் குடும்ப விவகாரம், ஐசரி கணேஷ் குடும்ப விவகாரம் இல்லை, ஐசரி வேலன் குடும்ப விவகாரம். அதில் வந்து இவங்க சொல்கிற மாதிரி கேட்டால் சில விஷயங்கள்லாம் அவங்க சொல்கிறாங்கல்ல, எனக்கு வந்து என்ன அவமதிச்சிட்டாங்க குடும்பத்தில் இருக்கவங்க, ஐசரி கணேஷோட வந்து அவங்க மனைவி மீதும் அவங்க பிள்ளைகள் மீதெல்லாம் சொல்கிறாங்களா, இதெல்லாம் ஒரு குடும்பத்துக்குள்ளே நடக்கிற ஒரு விஷயம் சார். இங்கே ஐசரி வேலன் குடும்பம் வந்து ஐசரி கணேஷ் குடும்பமாக ஆயிடுச்சா ஒரு கேள்வி இருக்குது. அதனால் கூட இந்த ஸ்பிளிட் இருக்கலாம். ரெண்டாவது வந்து இளைய சகோதரி தான் சொல்கிறாங்க அவங்க, மூத்த சகோதரி ஒருத்தர் இருக்காங்க. அப்போது பெண்களுக்கான சொத்தை தர மறுக்கிறார், பெண்களுக்கான சொத்தில் பங்குக்கு தர மறுக்கிறார்ன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் ஐசரி கணேஷ் மீது. அப்போ அவங்க மூத்த சகோதரியும் வந்து புகார் தந்திருப்பாங்கல்ல. அப்போ இந்த ஒரு வந்து ஐசரி வேலனுடைய இந்த இளைய மகளுக்கு வந்து அங்கே வேறு ஏதோ குடும்ப சிக்கல் இருக்குது. அப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுடைய நடவடிக்கை என்னன்றதுலாம் உள்ளே போனால் தான் நமக்கு தெரியும். வெளியில் வந்து இவங்க கொடுத்த புகார் வச்சே நம்ம வந்து அப்படி சொல்லிட முடியாது. ஆனாலும் வந்து ஒரு பெரிய வந்து ஒரு கல்வி தந்தையாக இருக்கிறவர், பொதுமக்கள் மத்தியில் வந்து ஒரு மதிப்புக்குரிய மனிதராக இருக்கிறவர் ஐசரி கணேஷ், இந்த மாதிரியான விஷயங்கள் வெளியே வராமல் பார்த்துக்கணும்.
ஓகே, இப்போ வெளியில் வந்துருச்சு. அவங்களோட தங்கச்சியுமே அவர் மேலே வந்து ஒரு குற்றச்சாட்டு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்போ ஐசரி கணேஷை பொறுத்த வரைக்கும் வந்து அரசியல் ரீதியாக பல கான்டாக்டில் வந்து இருக்கக்கூடிய ஒரு ஆள், கிட்டத்தட்ட பெரிய இயக்குநர்கள் பெரிய நடிகர்களை வச்சு படம் பண்ணக்கூடிய ஒரு தயாரிப்பாளர், இவ்வளோ இவ்வளோ அந்தஸ்தில் இருக்கிறார்ல.
ம் ம்
இப்போது இவ்வளோ அந்தஸ்தை வச்சு அந்த குற்றச்சாட்டை உடை தெரிவதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கா? ஏன் அப்படின்னா நாலு வருஷமாக அவருடைய தங்கச்சியினுடைய பேர் வந்து அந்த மெம்பர் இதில் இல்லை, லைஃப் டைம் மெம்பரில் இல்லை. அந்த லாபம்
பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இல்லைன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்
அதை ஏன் சார் இருபத்தி நாலில் தான் நான் தெரிய வந்தது அவங்களுக்கு?
ம் அதை இப்போ சொல்கிறதுக்கான காரணம் என்ன?
அதிலே ஒரு கேள்வி இருக்குல்ல. சில நேரங்களில் தமிழ் இந்த குற்றச்சாட்டுகளில் வந்து அது காவல்துறை குற்றச்சாட்டாக இருக்கட்டும் அல்லது நீதிமன்றத்தில் கொடுக்கக்கூடிய அந்த புகார் மனுவாக இருக்கட்டும், நம்ம ஒரே ஒரு சைடில் மட்டும் பார்த்துட்டு உடனே நம்ம வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வரவே முடியாது. இங்கே நான் ஒரு கேள்வி தான் நான் கேட்குறேன். ரெண்டாயிரத்தி பதினேழில் இப்போது இந்த தர்மஸ்தலான்னு ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்குல்ல பெங்களூரில், அவன் சொல்கிறான் பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் வந்து இவ்வளோ பிணங்கள் புதைக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு எப்போ சொல்கிறான், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து சொல்கிறான். இந்த பத்து வருஷம் ஏன் வந்து அவன் வந்து சொல்லாமல் இருந்தான்?
இல்லை, இப்போது எத்தனை வருஷம் கழித்து சொன்னாலும் தப்பு தப்பு தானே.
இல்லை இல்லை இருங்க சார், நான் நான் கேட்குறது இல்லை. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ எது உண்மை பொய்ன்றதுக்குள்ளே நான் போகல. இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுல இவங்களை நீக்கிட்டாங்கன்றத ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் எனக்கு தெரிய வந்ததுன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அங்கேயே நமக்கு ஒரு லிமிட்டட் பீரியட் இருக்குது சார். இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழில் உங்களை வந்து நீக்கிட்டாங்கன்னா இதெல்லாம் வந்து அரசு சார்ந்த கோப்புகளில் தெரிய போகுது. இதெல்லாம் ஒரு பெரிய ட்ரஸ்ட் ஆக்டில் எங்கே ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களோ அங்கே போனாலே தெரிஞ்சிடும், சரிங்களா? கடைசியாக வந்து என்னன்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் நீக்கப்பட்டதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் எனக்கு தெரிய வந்து சொன்னால், இதுக்கு இடையில இவங்களுக்குள்ளே என்ன நடந்தது? கிட்டத்தட்ட எத்தனை வருஷம்? அதில் ஒரு மூணு வருஷம், இதில் ஒரு நாலு வருஷம் சார்.
எட்டு வருஷம்
ஆ எட்டு வருஷமாக வந்து என்ன ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்னா நீங்கள் சொல்லலாம் எனக்கு தெரியலங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எட்டு வருஷமாக இவங்களுக்கு எந்த ஒரு மீட்டிங் நடக்கவே இல்லையா அந்த ட்ரஸ்ட்டு அந்த போர்டில்? அப்போ வந்து இதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்புகிற மாதிரி இல்லை. ஆமாம், சந்தேகத்துக்குரியதாக இருக்குது.
சந்தேகத்திற்குரிய விஷயம்.
இதில் வந்து ஐசரி கணேஷ் மீது தவறு, இவங்க மீது வந்து ரொம்ப சரியானவங்க அப்படிலாம் சொல்ல முடியாது. அங்கே உள்ளுக்குள்ளே என்ன நடந்ததுலாம் நிறைய கேள்வி இருக்குது. இதுவும் நான் குறிப்பிட்டு நான் சொல்வேன், நான் மீண்டும் அழுத்தமாக பதிவு பண்ணுறேன், இது சட்டம் சார்ந்த விஷயம். இதில் வந்து மோசடியே நடந்திருந்தால் கூட நீதிமன்றத்தில் தான் இது வந்து சிவில் நேச்சர் ஃபுல்லாகவே. இது வந்து இவங்க தேர்ந்த வழக்கறிஞர் வந்து வந்து வழக்கை கொடுத்து இவங்க சட்டப்பூர்வமாக நீதிமன்றத்தை அணுகணுமே தவிர, இப்போ இதை பண்ணும்போது என்னன்னு கேட்டால் ஐசரி கணேஷால் முடிஞ்சது இப்போதைக்கு முடிஞ்சதுன்னு கேட்டால் இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கெல்லாம் ஃபோனை போட்டு அதெல்லாம் அந்த செய்தியை வந்து ஒரு இருட்டடி பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். பட் வெடிச்சு ஆமாம் இப்போ வேற என்ன இப்போதைக்கு அவர் அதானே செய்ய முடியும்.
ஆஃப் பண்ண முடியும்,
ஆமாம், ஒரு மீடியாவில் சொல்கிறான் சரிங்களா, அவரும் ஒரு கல்வி, அவரும் அந்த மீடியாவுக்கு சொந்தக்காரனும் ஒரு கல்வி தந்தை, இவரும் ஒரு கல்வி தந்தை சரிங்களா.
பிரபலமான முடியும்.
இந்த கல்வி தந்தைங்க எல்லாமே கல்வி கந்தைகளாக தான் இருக்கிறாங்க, நான் சொல்கிறேனே. ஏன்னா இந்த கல்வி தந்தை ஃபோன் பண்ணி சொன்ன உடனே அந்த கல்வி தந்தையோட டிவி சேனல் வந்து அந்த நியூஸை போடலாம், அவ்வளோதான். பட்டு யூடியூப்பில் பேசுகிறாங்க. நம்ம பாரபட்சம் இல்லாமல் எனக்கு எப்பவுமே பாரபட்ச பார்வை தான். இந்த இடத்துல இவங்க சொல்கிற மாதிரி அப்பாவுடைய வீட்டை வந்து அது எத்தனை லட்சத்துக்குனா போயிருக்கட்டும், இல்லை கோரியா கூட போயிருக்கட்டும், அவர் கொடுத்த காலத்தில் ஐசரி வேலன் பொறுத்த வரைக்கும் அவருடைய அவருடைய காலங்கள்லாம் தெரியும். அவங்க எப்படி அவர் தொடங்கின பெரிய நகைச்சுவை நடிகர்லாம் கிடையாது, ஒரு ஆவரேஜ் சொல்லணும்.
அதான் சின்ன நடிகர்.
அவருடைய எம்ஜிஆருடைய ஒரு ஆசீர்வாதம், துணை அமைச்சர் தான் சார். இப்போ இப்போ யாராவது துணை அமைச்சர் இருக்கிறாங்க? கிடையாது, வெறும் அமைச்சர் தான். ஆனால் அப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இணை துணை அமைச்சர்லாம் இருந்திருக்கிறாங்க ஸ்டேட்லேயே. அதனால் வந்து அதுவும் பெரிய டிபார்ட்மெண்ட்லாம் கிடையாது. அப்போ இருந்த டிபார்ட்மெண்ட்டு அது டிபார்ட்மெண்ட்டே இப்போ கிடையாது.
இப்போ அந்த டிபார்ட்மெண்ட்டே இல்லை.
குடிசை மாற்று வரை ஏதோ துணை அமைச்சராக ஏதோ இருந்தாருன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு வந்து என்னென்னா அவர் வந்து குறைச்சி மதிப்பிடணும்னு அவசியம் இல்லை. ஏதோ ஒரு காமெடின்னு ஒன்று பண்ணுவார். இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி இவர் பண்ணார் இல்லையா, சூரி பண்ணார் இல்லையா, ஒரு காமெடின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணார் இல்லையா, அந்த மாதிரி வந்து ஒரு காமெடின்னு ஒன்று வந்து அவர் பண்ணார். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேங்காய் சீனா இந்த டிமாண்ட் இருந்தது கொஞ்சம்.
இல்லை, இவ்வளோ பொசிஷன்ல இருந்து சம்பாதிக்காம போனது என்னது காரணம்?
சம்பாதிக்க போகிறதெல்லாம் கிடையாது, யார் சம்பாதிக்கணும்னு சொல்கிறது? அன்னைக்கு அன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் அவர்கிட்ட இருக்க துறையில் வந்து என்ன சார் பண்ண முடியும், அவ்வளோதான். ஆனால் வந்து ஒரு விஷயம் வந்து நான் வந்து சொல்ல இருக்கிற விஷயத்தை நான் வெளிப்படையாக நான் சொல்கிறேன். ஐசரி கணேஷ் வந்து இவ்வளோ பெரிய ஒரு மல்டி மில்லியனரானது வந்து பல கோடிகளுக்கு வந்து அதிபதியானதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து அரசியல்வாதிகள் மற்றும் வந்து நடிகர்கள் அப்படி இப்படி இருக்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த வந்து ஒரு கருப்பு பணம்லாம் வந்து அவர்கிட்ட வந்து கொடுத்து அவர் வந்து அதை வந்து வெவ்வேறு துறையில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பெரிய கோடீஸ்வரன் ஆகிட்டாருன்னு ஒரு தகவல் இருக்குது. இதை நான் சொல்லலை, பரவலான ஒரு தகவல் அப்படி இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் ஒரு அரசியல்வாதி கூட சொன்ன வந்து அரசியல்வாதியோட நெருக்கமானவங்களுடைய பணம் கூட வந்து அவர்கிட்ட இருக்குது, பல கோடி ரூபாய் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இல்லை, இப்போ இன்னொரு ஒரு விஷயம்
இது எவ்வளோ தூரம் உண்மைன்றது நமக்கு தெரியாமல் நம்ம அதை வந்து டிக்ளேர் பண்ணி நம்ம சொல்ல முடியாது. இப்படி ஒரு தகவல். ஆனால் இவங்க சொல்கிறதபடி பார்த்தா ஐசரி கணேஷ் கொடுத்த வீட்டையும் எம்ஜிஆர் கொடுத்த கொஞ்சம் பணத்தையும், அவங்க சொல்கிறத கவனிச்சுங்க, கொஞ்சம் பணத்தையும் வச்சு இவர் அப்படியே வந்து இவ்வளோ பெரிய வந்து ஒரு கோடீஸ்வரன் ஆகிட்டாரெல்லாம் சொல்ல முடியாது. இதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா இவர் எந்த மாதிரியான இவர் வந்து செய்ய நிறைய சர்வீஸ்லாம் பண்ணியிருக்கிறார். இதில் வந்து என்னென்னா ஐசரி கணேஷ் சொல்லும்போது நெகட்டிவ் பக்கங்களை நம்ம சொல்லணுன்றது கட்டாயம் நமக்கு இல்லை. ஆனால் வரக்கூடிய செய்தியை மட்டும் சொல்கிறோம். ஆனால் நிறைய பேருக்கு நல்லது செஞ்சுருக்காரு. நிறைய பிள்ளைகளை வந்து ஏழை பிள்ளைகளை படிக்க வச்சிருக்கிறார். நிறைய வந்து இல இலவச கல்வியாக இருக்கட்டும், சினிமா துறையில் இருக்க ப பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓய்வூதியமாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அவர் கொடுத்துருக்காரு. நிறைய நல்ல நல்லதெல்லாம் செஞ்சுருக்கிறார், அதை வந்து மறுக்க முடியாது. ஆனால் இப்படி வந்து சில செய்திகளும் இருக்குது. எப்படி வந்து இவ்வளோ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்வி தந்தைகள்லாம் எப்படி திடீர்னு இவ்வளோ ஒரு மல்டி மில்லியனர் ஆயிடுறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அதுவும் குறிப்பாக வந்து ஒவ்வொருத்தர் பின்னணி தெரியலன்னா பரவாயில்ல, இப்போ இவங்க பின்னணிலாம் நமக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது எப்படி இவ்வளோ பெரிய வந்து ஒரு கோட்டீஸ்வரனா எப்படி ஆனார்னு ஒரு கேள்வி இருக்க தான் செய்யுது. இது வந்து என்ன கேட்டாலும் நான் ஒரு வார்த்தை நான் சொல்லுவேன், ஐசரி கணேஷ் வந்து இதை வந்து ரொம்ப இணக்கமாக அமைக்கபிளாக வந்து இதை தீர்த்துட்டு இருந்தாருன்னா வெடித்து வெளியே வராது. இன்றைக்கி வரைக்கும் ஒன்று தெரியுமா உங்களுக்கு, ஐசரி வேலனுக்கு வந்து எத்தனை பிள்ளைகள் கூட தெரியாது. கூகுளில் போய் பார்த்தா தான் தெரியும் மூணு பிள்ளைகள் சொல்லிட்டு. ஐசரி கணேஷ் ஒருத்தர் தான் நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். மற்றபடி அவங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்காங்க, இவர் எத்தனை பிள்ளைகள்லாம் தெரியாது. சமீபத்தில் அவர் கல்யாணம் பண்ணும்போது தான் தெரிய வந்துச்சு.
அவரோட மகளுக்கு கல்யாணம்.
அவருடைய ஐசரி வேலனுடைய மகள்கள் வந்து மகள் ரெண்டு மகள்கள், ஒரு மகன் இவர், இவர் தான் மூத்தவர். அதுக்கப்புறம் ரெண்டு மகள்கள். இவங்களுக்கு மூன்று பேருக்குமே வந்து கேட்டால் ஒரு ஒரு முதலமைச்சர் வந்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க, எம்ஜிஆர், கலைஞர், ஜ ஜெயலலிதா எல்லாமே. ஸோ அப்படி இருக்கும்போது இவ்வளோ ஒரு ஒரு பாரம்பரியமான ஒரு குடும்பமாக வந்துட்டு இருக்கும்போது இப்போ இந்த சொத்து சண்டை வந்து பார்த்திங்கன்னா வந்து ரோட்டுக்கு வர அளவுக்கு நடந்தக்கூடாது. கிட்டத்தட்ட ரோட்டுக்கு வந்துடுச்சு தான். ஏன்னா அந்த மாதிரி மீடியாவில் வந்து இப்போ புகார் கொடுத்துட்டு கூட அவங்க கிளம்பி போயிடலாமே, சட்டபூர்வமாக தீர்த்துக்கணும்னு முடிவு பண்ணாங்கன்னா காவல்துறை கூட சட்டம் சார்ந்த துறை தானே, புகார் கொடுத்துட்டு போயிடலாம். அதை மீடியாக்கள் மூலமாக தெரிவிப்பதன் மூலமாக அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு ஆயிடுச்சு. அப்போ ஐசரி கணேஷ் வந்து அசிங்கப்படுத்த நினைக்கிறாங்களான்னு ஒரு கேள்வி இருக்குது. உண்மையிலேயே உங்களுக்கு சட்ட சிக்கல் இருக்குது, சொத்து வந்து உங்களுக்கு பிரச்சனை, சொத்துல பிரச்சனை இருக்குன்னா நீதிமன்றம் போனால் காவல்துறை கூட போகலாம், தப்பு கிடையாது. ஆனால் அதுக்கப்புறம் அது மீடியாவில் வந்து பேசுகிறாங்கன்னு சொன்னால் அப்போ அது மூலமாக வந்து அவங்க நமக்கு எந்த விஷயம் வெளிச்சு வெளிச்சத்துக்கு வரட்டும், வெளியே வரட்டும் அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறாங்க. அவர் ஒரு ஐசரி கணேஷ் வந்து ஒரு மோசடி பேர் வழி கூட பிறந்த ச சகோதரிகளை இவர் ஏமாற்றிருக்காரு அப்படின்றது ப்ரொஜெக்ட் ஆகணும்னு நினைக்கிறாங்களான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. யாரையுமே அசிங்கப்பட, இப்போ நான் என்ன சொன்னேன், இதுக்கு முழுக்க முழுக்க குடும்ப விவகாரம். ஐசரி வேலன் குடும்பத்தில் நீங்கள் இருந்தீங்க, இப்போ ஐசரி கணேஷ் குடும்பம்னு ஒன்று இருக்குது. யாரும் இப்போ ஆனால் மரியாதை தான் பேசுகிறாங்க, அண்ணன் தான் சொல்கிறாங்க. அண்ணன் அண்ணன் சொல்லிட்டு நீங்கள் ரோட்டில் வந்துட்டு நீங்கள் வந்து நீங்கள் வந்து கடை விரிக்கிறீங்கல்ல, ரோட்டில் வந்து சொல்லக்கூடாதுல்ல. மீடியாவில் சொல்கிறது தப்பு ஒன்றும் கிடையாது சார், மீடியாவில் கூட நீங்கள் சொல்லலாம். இந்த விஷயத்தை மீடியாவில் சொல்கிறதுனால என்ன நடக்கும்? உங்களுக்கு பெரிய வந்து ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா இதை வந்து நீங்கள் இந்த மீடியாவில் சொன்னதுனால மீடியாக்காரர்கள் யாராவது போய் அங்கே போய் பேச போகிறாங்களா? கிடையாது. சட்டம் நீதிமன்றத்தின் மூலமாக தீர்த்துக்கணும், இல்லை காவல்துறை கூட தீர்த்துக்கலாம். ஆனால் மீடியாக்கள் வந்து பேசும்போது என்ன கேட்டிங்கன்னா அவருக்கு மேலே உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு பேர் இருக்கு இல்லையா, அது வந்து அந்த டெக்க அந்த அந்த ஒரு புகழ் இருக்குல்ல, அதை வந்து குலைக்கிற மாதிரி தானே ஆகிடுது. அப்படி தான் மிகப்பெரிய வேறு இல்லை. இப்போ வந்து ஒரு பெரிய வந்து ஒரு ஒரு மோசடி நடந்துடுச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் சொல்லலாம். இது குடும்பத்துக்குள்ளே நடக்கிற ஒரு ட்ரஸ்ட்டில் நடக்கிற ஒரு விவகாரம் இல்லையா? அதை வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து மீடியாக்கள் மூலமாக வந்து பேசும்போது அவர் நோக்கம் என்னன்றது ஒரு கேள்வியாயிடுது.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.